வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் ஐந்து ஜிஎஸ் கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டால் ஐந்து ஜிஎஸ் கேள்விகளை புக் சோர்ஸ், ஓகேங்களா, புக் சோர்ஸ் இருந்தால் புக் சோர்ஸ் பார்ப்போம். அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷனோட தினம் ஐந்து கேள்விகளை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இன்றைக்கி இருபத்தி ஓராவது நாள். இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். டேஷ் பகுதி பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய யூனியனின் இருபத்தி மூணாவது மாநிலமாக்கப்பட்டது. Dash become the twenty third state of Indian Union in February nineteen eighty seven. ஓகேங்களா? இருபத்தி மூணாவது மாநிலமாக இந்தியாவில் எந்த மாநிலம் உருவாக்கப்பட்டது, அதுதான் கேள்வி. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, இருபத்தி மூணாவது மாநிலம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்தியாவோட மாநிலங்களை பற்றினா பேக்ரவுண்டு தெரியணும். ஓகேங்களா? இந்தியா ரஃபாக ஒரு டயக்ராம் போடுறேன், இந்தியா மேப். ஓகேங்களா? இப்போது இந்தியா இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் இந்தியாவில் இப்போ இருக்கிற மாதிரி இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இப்படிலாம் இல்லை. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் இந்தியாவை எப்படி பிரித்து வச்சுருக்காங்கன்னா type A, B, C, D. ஓகேங்களா? டைப் ஏ மாநிலங்கள், டைப் பி மாநிலங்கள், டைப் சி மாநிலங்கள், டைப் டி மாநிலங்கள், இப்படி தான் இந்தியாவை பிரித்து வச்சுருக்கிறாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். இந்த டைப் ஏல என்ன இருக்குன்னா பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்ற, ஓகேங்களா, பிரிட்டிஷ் மாகாணங்கள் சொல்லுவோம்ல, சென்னை மதராஸ் மாகாணம், மும்பை மாகாணம், கொல்கத்தா மாகாணம், இந்த மாதிரி மாகாணங்களாக இருந்த ஒன்பது மாநிலங்கள் இருக்குது. எதில்? டைப் ஏல. ஓகேங்களா? டைப் பியில் இது ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின். டைப் ஏல எத்தனை மாநிலங்கள் இருந்துச்சுன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் டைப் ஏஓ டைப் பிஓ கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? டைப் பியில் எடுத்தோன்னா மன்னர் மாநிலங்கள், பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ். ஓகேங்களா? மன்னர்கள், நிறைய மன்னர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ஆட்சி செஞ்ச பகுதிகளான பகுதிகள் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இந்த டைப் பி ஸ்டேட்ஸில் வரும். ஓகேங்களா? அந்த டைப் பி ஸ்டேட்ஸ்லேயும் சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிற மாநிலங்கள் தான் இந்த டைப் பியில் வரும். டைப் பியில் மொத்தமாக எட்டு மாநிலங்கள் இருந்துச்சு. டைப் சி எடுத்தோம்னா சீஃப் கமிஷனர் ப்ரொவின்சஸ். ஓகேங்களா? டைப் பியில் என்ன பார்த்தோம்? மன்னர் மாநிலங்கள். அந்த மன்னர் மாநிலங்கள்லேயே சட்டமன்றம் இருக்கணும் டைப் பியில். டைப் சியில் எடுத்தோம்னா சீஃப் கமிஷனர் ப்ரொவின்சஸ். ஓகேங்களா? மாகாண ஆளுநர்கள் ஆட்சி செஞ்ச பகுதிகள் டெல்லி, அஜ்மீர், கூர்க், பலுசிஸ்தான், ஒரு நாலு இடம் இருக்கும். அந்த நாலு இடம் ப்ளஸ் அது இல்லாமல் மன்னர் மாநிலங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு மன்னர் மாநிலங்கள் பார்த்தோம். அந்த மன்னர் மாநிலங்களில் டைப் பியில் சட்டமன்ற தொகுதி இருந்திருக்கும். ஓகேங்களா? சட்டமன்றம் இருந்திருக்கும். இந்த மன்னர் மாநிலங்களில் சட்டமன்றம் இல்லாத மன்னர் மாநிலங்கள் டைப் சியில் மொத்தமாக இது ஒரு நாலு. ஓகேங்களா? மாகாண ஆளுநர்களால் ஆட்சி செய்யப்பட்ட நாலு இடம் டெல்லி, அஜ்மீர், கூர்க், பலுசிஸ்தான். அது கூட சில மன்னர் மாநிலங்கள் சேர்த்து ஒரு பத்து மாநிலங்கள் இருந்துச்சு டைப் சி ஸ்டேட்டில். டைப் டியில் ஒரே ஒரு இடம் தான் இருந்துச்சு. அந்த ஸ்டேட், ஓகேங்களா, அந்த ஸ்டேட் எதுனா அந்தமான் அண்ட் நிக்கோபார். ஓகேங்களா? மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருந்துச்சுன்னா இருபத்தெட்டு மாநிலங்கள் இருந்துச்சு.
ஓகேங்களா? அப்போது யூனியன் பிரதேசம்லாம் எதுவுமே இல்லை, இருந்தது வெறும் இருபத்தெட்டு மாநிலம். இந்தியாவையே இந்த நாலு டைப்பாக தான் பிரித்து வச்சுருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா மாநில மொழி வாரியாக நிறைய மாநிலங்களை பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? மொழி வாரியாக ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மொழி வாரியாக என்ன பண்ணுறாங்க, நிறைய மாநிலங்களை பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது இந்தியாவில் மொத்தமாக எத்தனை மாநிலங்கள் இருக்குது? இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் என்ன பண்ணுறாங்கன்னா பதினாலு மாநிலங்களும் புதுசாக யூனியன் பிரதேசம்னு ஒரு கான்செப்ட் உருவாகுது. ஓகேங்களா? பதினாறு மாநிலங்களும் ஆறு யூனியன் பிரதேசங்களும் உருவாக்கப்படுது. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். ஐம்பதில் என்ன ஆகுது? Type A, type B, type C, type டின்னு நாலு வகையான மாநிலங்கள் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்கில் என்னன்னு பார்த்தோன்னா பதினாறு மாநிலங்கள் ப்ளஸ் ஆறு யூனியன் டெரிட்டரி. யூனியன் டெரிட்டரின்ற கான்செப்ட் இப்போ தான் வருது. ஓகேங்களா? யூனியன் பிரதேசங்கள் ஒரு ஆறு யூனியன் பிரதேசத்தை உருவாக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அங்கங்கே ஓகேங்களா நிறைய பெரிய பெரிய இடத்த பிரித்து மாநிலங்களை உருவாக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பதினாலு மாநிலங்கள் பார்த்தோமா, பதினைந்தாவது மாநிலமாக குஜராத். ஓகேங்களா? மும்பையில் இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி குஜராத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் என்ன பண்ணுறாங்கன்னா மும்பையிலேருந்து பிரித்து குஜராத் அப்படின்னு ஒரு மாநிலத்தை உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பதினைந்தாவது மாநிலம். இதுவும் ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின். பதினைந்தாவது மாநிலமாக இந்திய யூனியனில் உருவாக்கப்பட்ட மாநிலம் எதுனா குஜராத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. குஜராத் எதிலேருந்து பிரித்து உருவாக்குறாங்க? பம்பாய் மாகாணம். ஓகேங்களா? மும்பையிலேருந்து மும்பை மா மும்பை மாகாணம்னு இருந்துச்சு, பம்பாய் மாகாணம்னு. அதிலேருந்து பிரித்து தான் குஜராத் அப்படின்ற ஒரு மாநிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பதினைந்தில் உருவாக்குறாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய இடத்த பிரித்து என்ன பண்ணுறாங்க, மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்னு உருவாக்கிட்டே வராங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்கன்னா அசாம். ஓகேங்களா? அசாம்லேருந்து பிரித்து மிசோரம் அப்படின்னு ஒரு யூனியன் டெரிட்டரியை உருவாக்குறாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அசாம்லேருந்து பிரித்து மிசோரம் அப்படின்னு ஒரு யூனியன் பிரதேசத்தை உருவாக்குறாங்க. ஆனால் கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? இருபத்தி மூணாவது மாநிலமாக மிசோரம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இருபத்தி மூணாவது மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன, எழுபத்தி ரெண்டில் அசாம்லேருந்து மிசோரமை பிரித்து யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஓகேங்களா சட்டம் போடுறாங்க. என்ன சட்டம்னு பார்த்தோன்னா மிசோரமை யூனியன் பிரதேசத்துலேருந்து மாநிலமாக மாற்றுறோம். எண்பத்தி ஆறில் சட்டம் போட்டு எண்பத்தி ஏழில் நிறைவேற்றுறாங்க. எண்பத்தி ஏழுனே ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்தி ஏழில் மிசோரம் அப்படின்னு ஒரு மாநிலத்தை இருபத்தி மூணாவது மாநிலமாக டுவெண்ட்டி தேர்டு ஸ்டேட் அப்படின்னு இந்தியாவில் உதயமாகிற மாநிலம் எது? மிசோரம். மிசோரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் யூனியன் பிரதேசமாக இருக்குது. ஓகேங்களா? யூனியன் பிரதேசத்தை என்னென்னு பண்ணுறாங்க? மாநிலமாக, இந்தியாவோட இருபத்தி மூணாவது மாநிலமாக மிசோரமாக அறிவிக்கிறாங்க. அப்போ ஆன்சர் என்ன? இந்தியாவோட இருபத்தி மூணாவது மாநிலம் எது? மிசோரம். ஓகேங்களா? அடிக்கடி வேற என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஓகேங்களா, இருபத்தி ஐந்தாவது மாநிலம், இருபத்தி மூணாவது மாநிலம்க்கு இது ஆன்சர். அதிகமாக இருபத்தி ஐந்தாவது மாநிலம் எதுன்னு அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. இருபத்தைந்தாவது மாநிலம் எதுனா கோவா. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உருவாயிருக்கும். இதுவும் யூனியன் பிரதேசமாக தான் இருந்திருக்கும் கோவாவும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் கோவாவையும் மாநிலமாக அறிவிச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபத்தி ஐந்தாவது மாநிலம். ஓகேங்களா? இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது இதுக்கு பின்னாடி. இதெல்லாம் தெரிஞ்சு படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஃப்ளோ கிடைக்கும். இல்லைன்னா மனப்பாடம் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாள் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்து போயிடும். ஓகேங்களா? அப்போ இருபத்தி மூணாவது மாநிலம் இது மிசோரம். ஓகேங்களா? அடுத்த கேள்விக்கு போகலாம். National fossils wood park in Tamil Nadu is located in. தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி இந்த மரப்பூங்கா அப்படின்னா என்னன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மரப்பூங்கானா என்னென்னா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா, பல லட்சம் வருஷம்னு கூட சொல்லலாம். அப்படி வருஷத்துக்கு முன்னாடி மரங்களாக இருந்து நாள் ஆக ஆக அந்த மரமே என்ன ஆயிடுச்சுன்னா கல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு என்னவாக இருந்திருக்கும்? மரமாக இருந்திருக்கும். வருஷம் பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மரமாக இருந்தது. இப்போ என்னவாயிடுச்சுன்னா மொத்தமாக கல்லாகவே மாறிடுச்சு. ஓகேங்களா? இப்படிப்பட்ட மரங் மரப்பூங்கா, ஓகேங்களா, கல் மரப்பூங்கா. இந்த பூங்கா தமிழ்நாட்டில் எங்கே அமைந்துள்ளது? தேசிய கல்மர பூங்கா எங்கே அமைந்துள்ளதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் இதில் இருக்காது. ஓகேங்களா? இந்த போர்டில் இருக்காது. திருவக்கரை. எங்கே இருக்குது? தேசிய கல்மர பூங்கா எங்கே இருக்குன்னா திருவக்கரை. இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருவக்கரை எந்த மா மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தோன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த திருவக்கரை இருக்குது. தேசிய கல்மர பூங்கா அமைந்துள்ள இடம்னு கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எங்கே? திருவக்கரை. திருவக்கரை எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம். அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ விழுப்புரம். ஓகேங்களா? இதுதான் அந்த கல்மர கல்மரம். ஓகேங்களா? ஒரு காலத்தில் மரமாக இருந்து காலம் ஆக ஆக என்னவாயிடுச்சு? கல்லாகவே மாறிடுச்சு. ஓகேங்களா? அங்கே போனீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கல்மரத்தை பார்க்கலாம். அடுத்ததா select the order which gives the correct chronological order of Gupta emperors. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் இந்த குப்த பேரரசோட கால வரிசைக்கு மட்டும். ஓகேங்களா? கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்க்கலன்னா வேணும்னா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பின்வரும் பட்டியலில் குப்த மன்னர்களின் சில சிலரது பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவர்களின் ஆட்சி கால அடிப்படையில் சரியான வரிசையை காண்க. ஓகேங்களா? இதுக்கு நம்ம குப்தாவோட, அதாவது குப்த பேரரசோட வரலாறு தெரிஞ்சிருக்கணும். யார் முதல்ல வந்தாங்க, அதுக்கடுத்து யார் வந்தாங்கன்ற அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சாதான் நம்மளால் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு குப்த பேரரசு. ஓகேங்களா? அந்த குப்த பேரரசை தோற்றுவிக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா ஸ்ரீகுப்தர். யார்? ஸ்ரீகுப்தர்னு ஒரு அரசர் தான் என்ன பண்ணுறாரு, பேரரசர். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குப்த பேரரசை தொடங்கி வைக்கிறாரு. ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து அவரோட மகனான கடோர்கஜர் வராரு. அவரோட மகன் யார்? கடோர்கஜர். கடோர்கஜர்னு ஒருத்தர் ஆட்சிக்கு வராரு. கடோர்கஜருக்கு அடுத்து வரவர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வரவர் இரண்டாம் சந்திரகுப்தர்னு நினைப்பீங்க, அப்படி கிடையாது. முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வரவர் சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வரவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? இதெல்லாம் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வரவர் தான் குமாரகுப்தர். குமாரகுப்தர். குமாரகுப்தருக்கு அடுத்து கடைசியாக, ஓகேங்களா, கடைசி குப்த பேரரசோட கடைசி பேரரசர் யாருன்னு பார்த்தோன்னா ஸ்கந்தகுப்தர். இந்த குப்த பேரரசரில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டோன்னா ஸ்கந்தகுப்தர். கடைசி அரசர். ஓகேங்களா? பேரரசர்னா வேற, அரசர்னா வேற. ஓகேங்களா? உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பேரரசர்னா நிறைய பகுதியை ஆட்சி செஞ்சவர், அரசர்னா ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை ஆட்சி செஞ்சவர். அப்படி குப்த பேரரசில் கடைசி பேரரசராக விளங்குனது யாருன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? அதுவே குப்த பேரரசில் கடைசி அரசராக யார் இருந்தாங்கன்னு கேள்விகள் வரும். விஷ்ணுகுப்தர். ஞாபகம் வச்சுக்கோங்க, விஷ்ணுகுப்தர். இந்த விஷ்ணுகுப்தர் கடைசி அரசர். ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் விஷ்ணுகுப்தர். கடைசி பேரரசர் யாருன்னு கேட்டோன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? இதுதான் குப்த பேரரசோட காலவரிசை. நமக்கு கொடுத்துருக்கிறது யார்? குமாரகுப்தர், சமுத்திரகுப்தர், கடோர்கஜர், ஸ்கந்தகுப்தர். இதில் ஃபஸ்ட்டு நமக்கு யார் இருக்காங்க? கடோர்கஜர். அப்போது மூணுக்கு ஒன்று. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர வேண்டியது கடோர்கஜர். கடோர்கஜருக்கு அடுத்து யார் வருவாங்கன்னு பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர் கொடுக்கல, சமுத்திரகுப்தர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் சமுத்திரகுப்தர் தான் ரெண்டாவது. அப்போது த்ரீ டூ. ஓகேங்களா? ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது த்ரீ டூவில். அப்படியே நம்ம ஆன்சரை போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், இதுக்கு அடுத்து யார் இருக்காங்க? சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர். இதுக்கு அடுத்ததான் நமக்கு கொடுத்துருக்கிறது குமாரகுப்தர். அப்போது ஒன்று, குமாரகுப்தர் தான் மூணாவதாக வரணும். லாஸ்ட்டாக ஸ்கந்தகுப்தர். குப்த பேரரசோட கடைசி பேர பேரரசர் யாருன்னா ஸ்கந்தகுப்தர்.
கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். அப்போ இதுதான் லாஸ்ட்டு. அப்போ answer three two one four. ஓகேங்களா? நான் தனியாக இதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். ஏன்னா நிறைய எக்ஸாம்ஸில் இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் கால வரிசைப்படி எழுதுறதை கேட்டிருக்காங்க. அதனால் இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அடுத்து கடோர்கஜர், அடுத்ததாக முதலாம் சந்திரகுப்தர், அடுத்ததாக சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், கடைசி பேரரசராக ஸ்கந்தகுப்தர், கடைசி அரசர் யாருன்னு கேட்டால் விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? இதுதான் குப்த பேரரசோட காலவரிசை. அடுத்த கொஸ்டின், ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் டேஷ் பாதுகாப்பில் டேஷ் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தார். இங்கிலீஷில் Rani Velu Nachiyar lived under the protection of Gopala Naicker at dash near Dindigul. திண்டுக்கலுக்கு பக்கத்தில் எங்கே வாழ்ந்தாங்க? ஓகேங்களா? யாரோட கோபால நாயக்கர் பாதுகாப்பில் வாழ்ந்திருப்பாங்க, அதாவது எங்கே வாழ்ந்தாங்கன்ற மாதிரி கேள்வி கொடுத்துருக்காங்க. கன்னிவடி, கன்னிவாடி, தாண்டிக்குடி, விருப்பாட்சி, ஆயக்குடி, நாலு இடங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு புக் சோர்ஸே இருக்குது. ஓகேங்களா? டென்த்து புக்கில் எடுத்தாலே இருக்கும். நீங்கள் வேலு நாச்சியாரை பற்றி எங்கே படித்தாலும் இந்த ஒரு டேட்டா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தோன்னா வேலு நாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே உள்ள விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். ஓகேங்களா? எவ்வளோ வருஷம்? எட்டு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. எங்கே வாழ்ந்தாங்க? விருப்பாட்சியில். விருப்பாட்சியில். அப்போ ஆன்சர் விருப்பாட்சி. வேலு நாச்சியார் பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போடலாம், அந்த அளவுக்கு டேட்டா இருக்குது. சீக்கிரத்தில் விரைவில் ஒரு வீடியோ வேலு நாச்சியார் பற்றி போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். Identify the Constitutional Amendment Act that reduce the age of voting age for twenty one years to eighteen years. வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒரு வயதிலிருந்து பதினெட்டு வயதாக குறைத்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை அடையாளம் காண்க. இதில் ஃபஸ்ட்டு நமக்கு ஓட் போடுற வயசு எவ்வளோ இருந்துச்சு? இருபத்தி ஒரு வயசு ஆச்சு, வயசாக இருந்தது. ஒரு சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பதினெட்டு வயதாக மாற்றிருப்பாங்க. அது என்ன சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் நீங்கள் டுவெல்த்து புக் பேக்கில் டுவெல்த்து லாஸ்ட்டில், ஓகேங்க, எல்லா லெசனுக்கும் லாஸ்ட்டில் அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தத்தை கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் படித்தாலே முக்கியமான சட்ட திருத்தத்தை மட்டும் படித்தா கூட போதும். அதுதான் ரிப்பீட்டடாக கேள்வி வந்துகிட்டே இருக்கும். நமக்கு கேட்டிருக்கிறது இருபத்தி ஒரு வயதுலேருந்து பதினெட்டு வயதாக வய வாக்களிக்கும் வயது வரம்பை குறைத்தது எந்த சட்ட திருத்தம்? அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. நீங்கள் டுவெல்த்து பாலிட்டி புக்கில் இது இருக்கும். ஓகேங்களா? இந்த டேட்டா இருக்கும், இதை படிச்சுக்கோங்க. அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இது அமெண்ட்மெண்ட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வருஷம் கேட்கல. ஓகேங்களா? இதுலேயே நிறைய மொத்த சட்ட திருத்தமும் இருக்கும், நூற்றி ஒரு சட்ட திருத்தமும் ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எல்லாம் நமக்கு படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட்டாக எது எது தேவையோ அதை மட்டும் படித்தா போதும். எதுனா நான் இது சார்ந்த ஒரு வீடியோ என்ன போடுறேன், எது எது படிக்கணும்னு மட்டும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐந்து கேள்விகளை டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். நாளை இதே மாதிரி ஐந்து கேள்விகளில் சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.